அல் குர்ஆனின் இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனத்திலே லஞ்சம் பெறுவதை அல்லாஹ் தடை செய்திருக்கின்றான். இந்த பின்னணியில் இன்று உலகிலே சட்டத்தின்படியும் நியாயத்தின்படியும் எமக்கு கிடைக்க வேண்டிய சிலவற்றை பெற்றுக்கொள்வதற்காக அதனை வழங்குகின்றவர்கள் லஞ்சம் கேட்கின்றார்கள். இவ்வாறு எமது உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஏதேனும் ஒன்றை அதிகாரிகளுக்கு நாம் கொடுப்போம் என்றால் அது ஆகுமானதா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், இங்கே குறிப்பிடப்பட்ட இரண்டாவது அத்தியாயத்தின் நூற்றி எண்பத்தி எட்டாவது வசனம், நேர்மையான கண்ணியமான ஒரு சமூகம் பிறருடைய சொத்துக்களை தவறான முறையில் அபகரிக்க கூடாது என்ற முக்கிய ஒரு விடயத்தை இந்த வசனத்தின் முதலிலே கூறுகின்றான். இவ்வாறு பிறருடைய சொத்துக்களை தவறான முறையில் அபகரிப்பதென்பது அதிலே லஞ்சம் வாங்குவது கொடுப்பது என்பதும் உள்ளடங்கும் என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே கூறுகின்றான். அதே நேரம் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட நேர்மையானவர்களுக்கு பொருத்தம் இல்லாத இந்த லஞ்சம் கொடுத்தல் எடுத்தல் என்பது அது என்ன என்பதையும் இதே வசனத்தில் அல்லாஹ் தெளிவுபடுத்தி விடுகின்றான். நடைமுறையிலே இவ்வாறு ஒரு சிலருக்கு அநீதம் நடக்கும் என்பதையும் அனைத்தையும் அறிந்த அல்லாஹ் தெரிந்து வைத்திருக்கின்றான். எனவே இதன் அடிப்படையில் இஸ்லாத்திலே தடை செய்யப்பட்ட இந்த லஞ்சம் என்பது இது என்ன என்பதை அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்தும் போது, பிறருடைய சொத்துக்கள் அல்லது பிறருடைய உரிமைகள் அவற்றை நீங்கள் அபகரிப்பதற்காக அதிகாரிகளுக்கு நீங்கள் ஏதேனும் கொடுத்தால் அதுதான் லஞ்சம் என்று அல்லாஹ் இந்த வசனத்திலே தெளிவுபடுத்துகின்றான். எனவே இவ்வாறு அதிகாரத்தில் உள்ளவர்கள் மக்களுக்கு கொடுக்க வேண்டியதை எந்தவித லஞ்சமும் எடுக்காமல் கொடுப்பதென்பது அவர்களுடைய கடமை. ஆனால் இவ்வாறான அதிகாரிகளில் ஒரு சிலர் தவறான முறையில் மக்களுடைய சொத்தை விழுங்குகின்றார்கள், தவறான முறையில் மக்களிடமிருந்து இலஞ்சம் பெறுகின்றார்கள். இந்த உலகில் வாழுகின்ற நாம் எந்தவித தவறான முறைகளும் இல்லாமல் எமக்கு உரியதை பெற்றுக்கொள்வதற்காக இவ்வாறு அதிகாரத்தில் உள்ளவர்கள் எம்மிடமிருந்து லஞ்சம் கேட்கின்றார்கள் என்றால் அது நாம் பிறருடைய சொத்தை அபகரிப்பதற்கு அதிகாரிகளுக்கு கொடுக்கின்ற பணம் கிடையாது. எங்களது உரிமையை பெற்றுக் கொள்வதற்குத்தான் அவர்களுக்கு நாம் பணமோ அல்லது இன்னும் ஏதோ ஒன்று அவர்களுக்கு கொடுக்க வேண்டி இருக்கின்றது. எனவே இப்படியான ஒரு சில கெட்ட அதிகாரிகள் எங்களுக்கு சட்டத்தின்படியும் நியாயத்தின்படியும் கிடைக்க வேண்டியதை தடுக்கின்றார்கள் என்றால், எமக்கே உரித்தான அந்த ஒன்றை அந்த அதிகாரிகளுக்கு ஏதேனும் கொடுத்து நாம் பெற்றுக்கொள்கின்றோம் என்றால், நீதத்தின்படி சட்டம் சொல்லக்கூடிய இந்த இஸ்லாமிய சட்டத்தின்படி அது முற்றிலும் ஆகுமானதாகும். அதே நேரத்தில் மக்களுக்கு வழங்க வேண்டியதை அதற்கு லஞ்சம் தாருங்கள் என தவறான முறையில் மக்களுடைய சொத்தை சாப்பிடுகின்ற அந்த அதிகாரிகள் நிச்சயமாக அவர்கள் குற்றம் இழைக்கின்றார்கள். தவறான முறையில் மக்களுடைய சொத்தை அவர்கள் சாப்பிடுகின்றார்கள். இதனைத்தான் இந்த வசனத்தின் ஆரம்பத்திலே வலா தஅகுலு அம்வாலக்கும் பைனக்கும் பில் பாத்தில், உங்களுக்கு மத்தியில் ஒருவர் மற்றவருடைய சொத்தை தவறான முறையில் அபகரித்து விடாதீர்கள் என்று தெளிவாக அல்லாஹ் சொல்லுகின்றான். பிறருடைய உரிமையை மற்றொருவருக்கு கொடுப்பதற்கு பணம் பெறுவது, பிறருடைய சொத்தை திருடுவது, கொள்ளையடிப்பது, வட்டி மூலம் அதனை அபகரிப்பது, இப்படியான அனைத்து விடயங்களையும் இதே வசனத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான். தவறான முறையில், பாவமான முறையில் தெரிந்து கொண்டே நீங்கள் பிறருடைய சொத்தை அபகரிப்பதற்காக அதிகாரிகளுக்கு நீங்கள் வழங்குவதுதான் லஞ்சம் என்பதை தெளிவுபடுத்துகின்றான். படைத்த அல்லாஹ் தடை செய்த எந்த ஒரு வழியிலும் பிறருடைய சொத்தை அடையக்கூடாது என்று இந்த வசனத்திலே அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றான். எனவே எமக்கே உரிய உரிமைகளை இலவசமாக தர வேண்டிய அதிகாரிகள் அதற்காக பணம் கேட்கின்றார்கள் என்றால் கொடுக்கின்ற எமக்கு அதிலே எந்த குற்றமும் கிடையாது. ஆனால் இலவசமாக வழங்க கடமைப்பட்ட அந்த அதிகாரிகள் அதனை கொடுக்கின்ற போது ஏதேனும் கேட்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அது அவர்களுக்கு குற்றமாகும். அவர்கள் பெரும் தவறையே செய்கின்றார்கள் என்பதுதான் இஸ்லாத்தின் வழிகாட்டலாகும்.